துப்பாக்கியை வச்சுட்டு அவன் நிக்கிறான். உலகமே அவனை சூப்பர் ஸ்டார்னு போற்றுது. அடுத்தவனை பார்த்தா சிகரெட்டை வச்சுட்டு நிக்கிறான் படத்துல. இதுல வேற Entertainment. எது Entertainment கேக்குறேன்னா, சிகரெட் குடிக்கிறது தான் என்டர்டைன்மெண்டா? இல்ல துப்பாக்கியை கொண்டு வந்து சுட்டு காட்டுறது தான் என்டர்டைன்மெண்டா? அடுத்தவனை ஒருத்தன் அடிக்கிறதும் தூக்கி வீசுறதும் உம்மா வாப்பாக்கு தெரியாமல் ஒரு புள்ளையை கடத்தி கொண்டு போய் திருமணம் செய்வதும் இதுதான் என்டர்டைன்மெண்டா? மகரிப் முடிஞ்சு இந்த மஸ்ஜிதுல ஒரு நிக்கா நடக்குதுன்னு வைங்க. திருமணம் முடிச்சாச்சு. மாப்பிள்ளை ஹலாலாக மகர் கொடுத்து தன்னுடைய மனைவியை ஹலாலாக்கி கொண்டுட்டார். வலி எல்லாம் கொடுத்து முடிஞ்சு, அக்குது முடிஞ்சு, பொண்ணு வீட்டுல இருக்குது. மாப்பிள்ளை பள்ளியில இருந்து நேரா வீட்டுக்கு போறார். பொண்ணு உட்கார்ந்து இருக்குது. முதல் தடவை தன்னுடைய ஹலாலான மனைவி, தான் மகர் கொடுத்து இஸ்லாமிய அடிப்படையில் ஹலாலாக நிக்கா செய்து திருமணம் முடித்த மனைவி பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்குது. இவர் போனவர் மனைவியின் மீதுள்ள அன்பால எல்லாரும் இருக்கிறாங்க, ஹலாலான மனைவி போய் அப்படியே கட்டி அணைச்சி எல்லாட்ட முன்னுக்கு முத்தம் கொடுக்கிறாருன்னு வைங்க. சொந்த மனைவிக்கு, தன்னுடைய மனைவிக்கு, குடும்பத்தை வேற யாரும் இல்ல, குடும்பத்தாக்கள் தான் இருக்கிறாங்க. மாமா, மச்சான், மைனி, சின்ன புள்ள, பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நாம் என்ன சொல்லுவோம்? ஒரு ரோசம் உள்ள ஆணாக நீங்க என்ன சொல்லுவீங்க? என்னத்தான் அது அவனுடைய ஹலாலான மனைவியா இருந்தாலும் அடுத்து அவன் இன்றைக்குத்தான் மாப்பிள்ளையாக மொத மொத தன்னுடைய ஹலாலான மனைவியை தொடக்கூடிய வாய்ப்பை பெறுகிறான். அப்ப அவருக்கு கொஞ்சம் எவ்வளவு ஆர்வம் இருக்கும், மனைவியை கட்டி பிடிக்கணும் என்று, முத்தம் கொடுக்கணும் என்று. நாம் என்ன சொல்லுவோம்? குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள் என்ன சொல்லுவாங்க? என்னத்தான் ஹலாலா இருந்தாலும், என்னத்தான் அவரு நிக்கா முடிச்சிருந்தாலும், நாலு பேருக்கு முன்னுக்க கட்டி பிடிச்சது தப்பா இல்லையா? சொந்த மனைவிய சின்ன பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கத்தக்கன முத்தம் கொடுத்தது தப்பா இல்லையா? கேட்போமா இல்லையா? ஹராமா? நான் கேட்கிறேன், ஹராமா இப்படி நடந்தா? இல்ல. ஆனால் ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒரு முறை ஒன்று இருக்குது. சரி, நீங்க உங்களோட மனைவியை தனியா கூட்டிட்டு போய்த்து எல்லாம் பண்ணுங்க, யாரும் ஒன்றும் கேட்க போறது இல்லை, உங்க மனைவி உங்களுக்கு ஹலால். ஆனா நாலு பேர் முன்னாடி நீங்க வந்து இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு அறிவுரை கொடுப்போமா இல்லையா? அப்படி கொடுக்கிற அதே தந்தை பெருநாள் தினத்தில், விடுமுறை தினத்தில் Entertainment என்று சொல்லி எவனோ ஒரு நடிகன், அந்த நடிகன் யாரு? யாரோ ஒருத்திய திருமணம் முடிச்சு யாரோ ஒருத்திக்கு கணவனாக இருக்கக்கூடிய அந்த நடிகன். இங்கால ஒரு நடிகை, அவ யாரு? இன்னொருத்தனுக்கு மனைவி. யாரோ ஒருத்தனை திருமணம் முடித்து அவனுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு நடிகை. ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க, காசுக்காக நடிக்கிறார்கள். இவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய மாளிகையிலிருந்து பேச முடியாது, சொல்ல முடியாது. இந்த திரைப்படத்துல என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது மட்டுமா? என்ன என்னெல்லாம் பார்க்க கூடாதோ, ஒரு சின்ன பிள்ளைக்கு என்னென்னலாம் தெரியக்கூடாதோ, அரை நிர்வாணத்தை தாண்டி முக்கால் நிர்வாணமா எல்லாத்தையும் காட்டியாச்சு. இப்படி பார்க்கிற புள்ளைக்கு நிர்வாணமா ஆபாச படம் பார்க்க தோணுமா இல்லையா? தோணுமா இல்லையா? நீங்க சொல்லுங்க. இந்த வீட்டுக்குள்ள சினிமாவை நாம் அனுமதித்தால் ரோஷம் கெட்டவர்கள். மறுமையில் அல்லாஹ் என்னை பார்க்க மாட்டான், என்னோடு பேச மாட்டான், என்னை தூய்மைப்படுத்த மாட்டான். அழகாக, அன்பாக, பக்குவமாக நம்முடைய பிள்ளைக்கு இந்த சினிமாவை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். இந்த சினிமா நடிகன் என்றால் பிள்ளைக்கு வாந்தி வரணும். எங்கேயாவது அப்படி நடக்குமா? எங்கேயாவது அப்படி நடக்குமா? நாங்க ஹலாலான உணவுன்னு சாப்பிடுறோமா இல்லையா? தேடி சாப்பிடுவோம். பண்டி இறைச்சியை கண்டாலே எங்களுக்கு வாந்தி வரும், வயிறு என்னமோ பண்ற மாதிரி இருக்கும். இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட விபச்சாரத்தை தூண்டக்கூடிய சினிமாக்கள், கொலை சர்வசாதாரணமா. இன்றைக்கு ஒருத்தன் வந்து இப்படி ஒருத்தனை சுட்டுட்டு போறான், யாரு காட்டி கொடுத்தான்? நான் கேட்கிறேன், இங்க உள்ள தந்தைமார்களே, பெரியவர்களே, நீங்க சொல்லுங்க, உங்களோட வாழ்க்கையில எத்தனை தடவை ஒருத்தர் உங்களோட கண்ணு முன்னாடி நேரடியா ஒரு கண்ணை எடுத்து அடுத்தவரை சுடுறத யார் யார் கண்டிருக்கிறீங்க? கொஞ்சம் கையோசுங்க பாப்போம். நேரடியா நான் இன்ன ஒரு ஆள் ஒரு ஆளை கண்ணை எடுத்து சுட்டு கொல்றதை நான் கண்ணால கண்டிருக்கிறேன். உண்மையா அப்படி கண்டவங்க கொஞ்சம் கையோசுங்க பாப்போம். இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? இல்ல. இருந்தா ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க எங்கேயாவது அரிதாக. ஆனா இன்றைக்கு படத்துல ஹீரோ என்றால் சிகரெட் இல்லாட்டி அவர் கதாநாயகன் இல்லை, கையில கன் இல்லாட்டி அவர் கதாநாயகன் இல்லை. கொலை செய்வதை தூண்டி அடாவடித்தனத்தையும் அடுத்தவனை அடிச்சு சண்டை பிடிச்சி எல்லாம் நடிப்பு, வெறும் நடிப்பு, எல்லாம் ஏமாத்தம், எல்லாம் வெறும் பொய். இந்த பொய்யை, இந்த ஏமாற்றத்தை, இந்த நடிப்பை செய்து செய்து அந்த நடிகர்கள் இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறார்கள். நம்முடைய புள்ளை அதை பார்த்து பார்த்து வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்களோடு அதிகம் தொடர்புள்ளவன் என்றதால சொல்லுகிறேன். கல்வியில மாணவர்கள் பின்தங்கி, பரீட்சைகள்ல பின்தங்கி, ஒழுக்கத்திலிருந்து தூரம் போய், போதைக்கு அடிமையாகி, ஆபாச படங்களுக்கு அடிமையாகி வாழ்க்கையை தொலைத்ததற்கு பின்னணி என்ன என்று ஆய்வு பண்ணிவிட்டு பேசுகிறேன். இந்த சினிமாவை மட்டும் உங்கள் வீட்டிலே நிப்பாட்டி பாருங்க. சின்ன பிள்ளைகள் வளர்க்கிறதா இருந்தா இந்த சினிமாவை ஹராமாக்கி, சினிமாவை கண்டாலே, இந்த நடிகன் நடிகைகளை கண்டாலே மனம் பிரட்டி கொண்டு வாந்தி எடுக்கிற அளவுக்கு ஒரு ஒரு இவர்களெல்லாம் அசிங்கம் பிடித்தவர்கள் என்று பார்க்கும்போது சொல்லக்கூடிய அளவுக்கு பிள்ளையை வளர்த்துட்டோம் என்று வைங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய பிள்ளைகளுக்குள் நாம் காணலாம். அதனால்.